நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விஸ்வா, என்ன எப்படியாவது காப்பாத்து விஸ்வா. எனக்கு உன் கூட வாழணும் விஸ்வா, எனக்கு உன் கூட வாழணும். நான் நான் என்னோட வாழ்க்கைய இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை விஸ்வா. எனக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்புறம் அக்காவோட குழந்தைய எடுத்து கொஞ்சணும். அப்புறம் நீ லைஃப்ல பெரிய ஆளா வரத நான் என் கண்ணால பாக்கணும். பிளீஸ், இதெல்லாம் பார்க்காம என்னால சாக முடியாது விஸ்வா. விஸ்வா, எனக்கு உன் கூட நிறைய நாள் வாழணும், என்ன காப்பாத்து விஸ்வா, பிளீஸ். மாமா, உங்களுக்கும் ஏற்கனவே இதை பத்தி தெரியும்ல?
எனக்கும் தெரியும் Malathy. நடந்ததை நினைச்சு நீயும் உங்க அக்காவும் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்கல்ல. அதனால தான் அந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் உங்ககிட்ட மறைக்க வேண்டியதா போச்சு.
சரியாதான் பண்ணுங்க மாமா. இது என்ன பத்தின விஷயம் தானே? நான் தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? நான் தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா அக்காவுக்கு அக்காவுக்கு இதை பத்தி கண்டிப்பா தெரியவே கூடாது மாமா. உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும்ல இப்ப அவ எவ்வளவு பலகீனமா இருக்கான்னு. அவளால இது கண்டிப்பா தாங்கிக்க முடியாது மாமா. பிளீஸ், அது அவளுக்கு தெரியவே கூடாது
அப்படி இல்லை Malathy, உங்க அக்காவுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சாகணும். நான் ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு கண்டிப்பா அவளுக்கு யார் மூலியமா தெரியலாம். அப்ப இந்த விஷயம் பூகம்பமா வெடிக்கலாம்.
மாமா. உங்களுக்கு புரியல, இதுல அக்கா மட்டும் இன்வால்வ் ஆகல. அவ வயித்துல வளர்ற குழந்தைய பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தையோட எதிர்காலம், அந்த எதிர்காலம் என்ன ஆகும்
Malathy, ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த உலகத்துல Jeevitha க்கு எப்பவுமே நீதான் முதல்ல. அவளோட முதல் குழந்தையும் நீதான். எப்படி ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தைய பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற உரிமை இருக்கோ, அதே மாதிரி Jeevitha க்கும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற உரிமை இருக்கு.
மாமா?
Malathy, அண்ணன் சரியா தான் சொல்றாரு. அண்ணி உனக்கு நெருக்கமானவங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க கிட்ட இருந்து மறைக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் எப்படியும் தெரியதானே போகுது. அதை விட பெட்டர் நீயே போய் அவங்க கிட்ட சொல்றதான்.
சரி, நான் அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஆனா ஆனா இப்ப இல்ல. அக்கா அக்கா இப்ப ரொம்ப களைச்சு போயிருக்கா. நான் காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கும்போது கண்டிப்பா சொல்லிடுறேன்.
சரி, நாளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ. எனிவேஸ், மூணு பேரும் காலையில் சந்திக்கலாம்.
அக்காவுக்கு இந்த விஷயம் சொல்றதுக்கு இன்னும் பத்து மணி நேரம் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
வினய், ஏன் அங்கே நிக்கிறீங்க? வாங்க.
என் பொண்டாட்டி இவ்வளோ அழகானவனு எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் லாயருக்கு படிச்சிருக்கவே மாட்டேன். ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இருப்பேன். நான் எதுக்கு சொல்றேன்னு தெரியுதா? ஏன்னா நான் உன்னை நாள் முழுக்க வரைஞ்சிட்டே இருப்பேன்.
எப்போ உன்னை கேட்டு போல. ஒருவேளை நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆம், உடனே நீங்க கையில பிரஷ் எடுத்து என்ன வரைய ஆரம்பிச்சிருங்க, அவ்வளவுதானே? அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாளா நம்ம குழந்தையும் வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க நல்லா வரைய கத்துக்கிட்டு பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவீங்க.
Jeevitha, எனக்கு என்ன தோணுதுன்னா, பிறக்க போகிற அந்த குழந்தை பொன் குழந்தையா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அப்புறம் நாள் முழுக்க உங்க ரெண்டு பேரையே வரைஞ்சிக்கிட்டு இருப்பேன்.
ஒருவேளை நமக்கு பையன் பிறந்துட்டானா?
பையனா பிறந்தான்னா அவனையும் பெயிண்டர் ஆக்கிடுவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை வரைவோம்.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் வினய். கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதுவும் I'm sure கொஞ்ச நேரம் தூங்கினேன்னா அதுவும் சரியா போயிடும்னு நினைக்கிறேன். வினய், டின்னருக்கு நேரம் ஆகுது.
ம்
ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ஆம்
எனக்கு எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை.
ஆம் don't tell me please. ஏன்னா உனக்கும் Malathy க்கும் இன்னும் சண்டை தான் முடியலல்ல.
எனக்கும் Malathy க்கும் இருக்கிற சண்டெல்லாம் சும்மா இப்படி பண்ற நேரத்துல சரியா போயிடும். நான் Malathy மேலெல்லாம் ரொம்ப நேரம் கோவத்தை வச்சுக்கவே முடியாது. ஏன்னா அவ குழந்தை மாதிரி.
என்ன மாதிரி யோசிக்கிறாளே. ஆ ஆ இல்லை ஒன்றும் இல்லை. உனக்கு சாப்பாடு நான் இங்கே கொண்டு வரட்டுமா இல்லை?
இல்ல வினய், எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை.
Are you sure?
ம்
கண்டிப்பாக வேணாமா? சரி, இன்னும் மூணு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரிங்க.
ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹாய் அசோக்.
ஹாய்மா. தாமு, நீ ஏன் என்னை இப்படி முறைச்சு பாக்குற? முதல்ல உன் தட்டு எல்லாத்தையும் ஆர்டரா வச்சுக்கோ. அதுக்கப்புறம் இந்த மெயின் கோர்ஸோட ஃபோக்கும் கத்தியையும் ப்ராப்பரா வச்சுக்கோ, சரியா?
மெயின் கோர்ஸோட ஃபோக்கும் அப்புறம் மெயின் கோர்ஸோட கத்தியும். அட, நான் சொல்றது கேளு. இது என்னோட மெயின் கோர்ஸோட ஃபோக், இது என்னோட மெயின் கோர்ஸோட கத்தி, இது என்னோட ஸ்வீட்டுக்கான கத்தி, இது என்னோட டெசர்ட்கான கத்தி. நான் எங்க வீட்ல என் கையில தான் சாப்பிடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நான் என்னைக்கும் ஃபோக்கால சாப்பிட்டதே இல்ல. அதுக்கு தான் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பாப்போம்.
இங்க பாத்தீங்களா, நம்ம நியூலி என்கேஜ்ட் கப்பிள் வந்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, welcome.
என்ன விஷயமா Malathy? ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்க? உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா?
ஆமா தாத்தா, எல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஆமா வினய், Jeevitha எங்க?
ஆம், சித்தி, அது வந்து Jeevitha ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு இன்னும் பசிக்கலன்னு சொன்னா தான்.
சரி வாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாரும் கிளாஸை தூக்கி சேர்ஸ் பண்ணலாம்.
ஆனா அப்பா எதிர்பார்க்காம இன்னைக்கு லஸ்ஸி.
அதாவது மாலதியோட நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்மளோட அவ ஃபர்ஸ்ட் டின்னர். அதனால இன்னைக்கு மாலதிக்காக இன்னைக்கு இரவு Malathy பேர்ல cheers.
Cheers!
Cheers Malathi, cheers Vishwa.
ஏன் தாத்தா நீங்க லஸ்ஸி குடுக்கலையா?
என்ன ஆயிடுச்சுன்னா Malathi, சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. டாக்டர் என்ன ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
தாத்தா, இதை நீங்க ஏன் முதல்லயே சொல்லல? என் பாட்டி கிட்ட அதுக்கு ஒரு நல்ல வைத்தியம் இருக்கு. அத ராத்திரியில தண்ணியில வெண்டைக்காவை ஊற வச்சு காலையில எழுந்து அதை குடிச்சாலே போதும். அப்புறம் பாருங்க, ஒரே மாசத்துல உங்க சுகர் லெவல் கண்டிப்பா நார்மல் ஆயிடும் தாத்தா. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி. அப்புறம் இதை தவிர்த்து தினம் காலையில நான் உங்களுக்கு பாவக்காய் ஜூஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்க லஸ்ஸி மட்டும் இல்ல, லட்டு கிட்டுன்னு எல்லா வெரைட்டியான ஸ்வீட்ஸும் சாப்பிடலாம்.
நன்றிம்மா, நான் உன்னோட வைத்தியத்தை கண்டிப்பா கடைபிடிப்பேன். நீயும் Jeevitha மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க.
இந்த உலகத்துல ஜீவிதாக்கு எப்பவுமே நீதான் முதல்ல. அவளோட முதல் குழந்தை நீதான் Malathy. எப்படி ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தைய பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற உரிமை இருக்கோ, அதே மாதிரி ஜீவிதாக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற உரிமை இருக்கு.
Malathy,
என்ன சும்மா ஊத்து பாக்குற? வேற யாரு, நான் தான் உன்னோட வருங்கால மனைவி.
அப்ப அப்படின்னா நான் யாரு? நானும் உன்னோட வருங்கால புருஷன் தானே? நான் சொல்றது காதுல விழுதா?
ஓ ப்ளீஸ், நான் உன்னை இப்படிலாம் கூப்பிட போறதில்ல. சிம்பிள் அண்ட் ஸ்வீட் விஸ்வா, அவ்வளவுதான்.
சரி, எப்படி கூப்பிட்டாலும் நல்லதோ கெட்டதோ கொஞ்சம் அன்பா கூப்பிடேன். ம்,
ஒன்னு தெரியுமா விஸ்வா, நான் உன் கூட சேராத வரைக்கும் எனக்கு இந்த எனக்கு இந்த கேன்சரை பத்தி பயமே இருந்ததில்ல. நான் இந்த நோயை வெறும் ஜலதோஷம் இருமல் மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நான் உன்கிட்ட நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விஸ்வா. ஏன் புரியல.
ம், don't worry. இப்ப நீ இந்த யுத்தத்துல தனியாலாம் இல்ல. நான் உன்னோட எல்லா விஷயத்துலையும் கூட இருப்பேன். லைஃப்ல என்ன நடந்தாலும் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஃபேஸ் பண்ணுவோம். அப்புறம் ரொம்ப சீக்கிரமாவே கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி பிறக்கும். உனக்குள்ள இருக்க எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாவே சரியாயிடும். ம் அத்தை, நீங்க
விஸ்வா, ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சு, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் அவங்க அவங்க ரூம்ல போய் படுத்து தூங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அட சாப்பிட்டா நல்லா சூடான காஃபியை தான் சாப்பிடணும். அட விஸ்வண்ணா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? நான் ரெண்டு கப் காஃபி தான் கொண்டு வந்தேன், எனக்கும் Malathy அக்காக்கும். எனக்கு தெரியாது நீங்க இங்க இருப்பீங்கன்னு. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் இந்த காஃபியை சாப்பிடுங்க. நான் வேணா வேற காஃபி போட்டு குடிச்சுக்கிறேன். என்ன Malathy அக்கா, இந்தாங்க புடிங்க. No problem. Aunty, நீங்களா? நான் நான் உங்களுக்கும் காஃபி எடுத்துட்டு வரவா?
நடுராத்திரியில காஃபி குடிக்கிறது நல்ல விஷயம் இல்ல. காஃபி குடிச்சா தூக்கம் போயிடும்.
ஆ ஆண்டி, அது என்னன்னா என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவாங்க, நான் நான் இருக்கேன்ல, நான் கும்பகர்ணம் மாதிரி தூங்கிடுவேன், அதனால நீ எப்பவுமே காஃபி குடி, காஃபி குடிச்சா எனர்ஜி வந்துடும், கொஞ்சமா தூங்குவ. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல ரூல்ஸ் அதிகம் இல்ல, எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுடணும். அப்புறம் நான் காஃபிக்காக டிஃபன் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏன்னா நான் டிஃபன் சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஆண்டி நான் சாப்
அத்தை போயிட்டாங்க.
காஃபிலாம் சும்மா நாடகம். ஷாலினி ஆண்டி கிட்ட இருந்து உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு தான் இப்படி பண்ண, புரிஞ்சுதா? விஸ்வா, Malathy, உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்றேன். லேட் நைட் ஆயிடுச்சு. இந்த வீட்டில் யாரும் இவ்வளோ நேரம் வரைக்கும் முழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, நானும் இல்லை. அதனால என்ன நினைக்கிறேன்னா, நீங்க ரெண்டு பேரும் போய் அவங்க உங்க ரூம்ல தூங்குங்க, புரியுதா?
ஓகே அத்தை, குட் நைட் அத்தை.
குட்.
தாமு மகா நடிகனா இருக்கான், ஓன் தம்பி இல்ல. போதும் போதும், ரிலாக்ஸ்.
விஸ்வா, இப்ப நான் போய் தூங்க போறேன். Good night.
Vishwa, good night.
ம் No good night.
Good night.
No, நான் உன்னை தூங்க வச்சுட்டு தான் போவேன்.
ஆனா நான் தூங்கிடுவேன்.
சரி,
நானே தூங்கிடுவேன் சொல்றேன்ல.
நீ தூங்குவேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் தூங்க வச்சுட்டு தான் போவேன். Good night.
Good night.
Good morning பா.
குட் மார்னிங் மா. வா வந்து உட்காரு.
என்ன ஆச்சுப்பா இன்னைக்கு நீங்க இவ்ளோ சீக்கிரம் டைனிங் டேபிளுக்கு வந்துட்டீங்க? தருண், அப்பாக்கு கிரீன் டீ கொண்டு வா.
சரிங்க மேடம்.
இரு தருண். ஷாலினி, இன்னைக்கு நான் கிரீன் டீ குடிக்க போறதில்ல. வெண்டைக்காய் தண்ணியும் பாவக்காய் ஜூஸும் குடிக்க போறேன். நேத்து Malathy ஒரு வைத்தியம் சொன்னாலே அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம்பா.
நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது?
அது தருண். ம்
Okay madam.
எழுபதாயிடுச்சே. நான் இன்னைக்கு தாத்தாவுக்கு பாவக்காய் ஜூஸும் வெண்டைக்காய் தண்ணியும் கொடுக்கணுமே. நேத்து கூட சொல்லியிருந்தால.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தருண், இதுல தாத்தாவுக்கு பாவக்காய் ஜூஸும் வெண்டைக்காய் தண்ணியும் இருக்கு. இது இது ரெண்டும் இங்கே இருக்கட்டும். நீங்க மத்ததெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சிருங்க. நான் நான் இப்ப வந்துடுறேன்.
Good morning.
Good morning.
Jeevitha, இப்ப எப்படி ஃபீல் பண்ற?
ஆமாமா, இப்ப எப்படிமா இருக்கும் உடம்பு?
தாத்தா, நான் இப்ப பெட்டரா ஃபீல் பண்றேன். Malathy யும் விஸ்வாவும் வரலையா?
ஆமா, நானும் அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். முக்கியமா உன் தங்கச்சி Malathy க்காக. காலையில இருந்து ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்கல. ஏன்னா வெறும் வயித்துல வெண்டைக்காய் தண்ணியும் பாவக்காய் ஜூஸும் குடிக்கணும்னு சொல்லியிருக்கா.
ஆ குட் மார்னிங். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
விஸ்வா, நடு ராத்திரி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தா அப்புறம் எப்படி காலையில எழுந்திருக்க முடியும்? சரி உக்காரு.
ஆ Malathy இன்னுமா வரல?
நாங்களும் அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பாவக்காய் ஜூஸ் பண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கால.
என்னாச்சு Malathy க்கு? இங்க வந்தா Jeevitha கிட்ட உண்மை சொல்லணும்னு பயப்படுறாளோ? என்னாச்சுன்னே தெரியலையே. சரி.
அப்ப நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இரு விஸ்வா, Malathy இந்த வீட்டுக்கு புதுசு இல்ல. இந்த வீட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவளே இங்க வருவா.
Malathy, நீ எங்க இருக்க?